ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, எப்போது எனது துயரங்கள் தீரப்போகின்றது? இன்னும் எத்தனை காலம் நான் காத்திருக்க வேண்டும் என்று உன்னுடைய மனமானது வாடுகிறது இல்லையா? இதோ நான் இங்கேதான் இருக்கின்றேன். இதோ உன் அருகிலேயே இருக்கின்றேன். என்னை உன் மனதில் நிறுத்தி நான்கு புறமும் திரும்பிப்பார். என்னுடைய உருவம் உனக்கு நிச்சயம் தெரியும். நீங்கள் உறங்கும் போதும் ஓய்வெடுக்கும் போதும் உன் பணிகளை மேற்கொள்ளும் போதும் உனது கண்களின் எதிரே உனக்கு முன்பாக அமர்ந்து கொண்டிருக்கின்றேன். திரும்பும் திசையெல்லாம் உன்னுடனே நான் இருக்கின்றேன். நீ காண்கின்ற ஒவ்வொரு ஜீவராசிகளின் வடிவிலும் நான் உன்னை சூழ்ந்து இருக்கின்றேன். ஏன் உனக்குள்ளே உன்னுள்ளே நான் இருக்கிறேன். அதை நீயே உணர்ந்திருப்பாய். நிழலாக உன்னை தொடர்ந்து கொண்டு வந்திருக்கிறேன். என்னுடைய குரலானது உன் செவிகளில் கேட்கப் போகின்றது. ஆம், எனது தங்கமே, எனது அற்புதமான குரல் உன் செவிகளில் கேட்கப் போகின்றது. அப்போது நான் உன்னுடன் இருப்பதை நீ நிச்சயம் உணர்ந்து கொள்வாய். எனது குரல் மீண்டும் கேட்கும் தருணத்தில் என்னை முழுவதுமாகவே நீ புரிந்து கொள்வாய். நான் இருக்கும்போது எதற்காக நீ பயந்து ஓடுகின்றாய்? எனது பார்வைக்கு மிஞ்சிய சக்தி என்று ஏதாவது இருக்கிறதா? எதுவும் இல்லை. நான் உனது நிழலாக இருக்கும்போது நீ ஏன் கலங்குகின்றாய்? உனது வாழ்க்கையில் எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்து முடிந்துவிட்டது. இனி நடக்கப் போவதும் நிச்சயம் நல்லதாகவே நடக்கும். எதை பற்றியும் வீண் கவலைப்படாதே. எல்லாவற்றையும் நானே பார்த்து கொள்கிறேன். இனி எதுவும் உன்னை துன்புறுத்தப் போவது இல்லை. ஏனென்றால் உன்னை சுற்றி பாதுகாப்பு வளையமாய் எல்லா புறமும் நான் இருக்கின்றேன். உன்னுடைய சாய்தேவா நான் உன்னை சூழ்ந்திருக்கின்றேன். தேவையில்லாமல் மனதில் கற்பனையை நீ வளர்த்து கொள்ளாதே. என்னை மீறி எதுவும் உன்னை நெருங்காது. நான் பார்த்து கொள்கிறேன். என்னுடைய குரல் அவ்வப்போது உன் செவிகளில் வந்து சேரும். எப்பொழுதெல்லாம் எனது குரல் உன் செவி வந்து சேர்கிறதோ அப்போதெல்லாம் அதை உன்னுடைய வேத வாக்காக எடுத்து அதன்படியே நீ நடந்து கொள். உனக்கு வேண்டியது எல்லாம் நான் தருகிறேன். உனக்கு வேண்டியது எல்லாம் வழங்கவே நான் இப்போது உன் செவி வழியாக அதை நான் சொல்கிறேன் என்பதை தெரிந்து கொள். காத்திரு என் அன்பு செல்வமே, நான் இருக்கிறேன் உனக்கு நிழலாக. என்றுமே உனக்கு பக்க துணையாக நான் இருப்பேன். நீ செல்லும் இடமெல்லாம் நான் வருவேன். பயப்படாதே. எல்லோருடைய வாழ்விலும் மாற்றங்கள் வருகின்றன. சிலருக்கு கொஞ்சம் தாமதமாயிருக்கலாம். இப்போது உன் வாழ்விலும் நீ எதிர்பார்த்த மாற்றம் வரும். உன்னுடைய பல வேண்டுதலில் உன்னுடைய முதன்மையான வேண்டுதல் நிறைவேறப் போகிறது. அதற்கு நீ செய்ய வேண்டியது எல்லாம் அந்த விஷயத்தை குறித்த நேர்மறை எண்ணங்களை உன் மனதில் எழுப்ப வேண்டும். அதுதான். எதிர்மறையை உள்ளே கொண்டு வராமல் நேர்மறை எண்ணத்தோடு உனக்கு ஆசைப்பட்டதை நீ கேள். அது நடக்கும் என்று நீ நம்பு. நிச்சயம் நடக்கும். நடக்கும் என்று நம்ப வேண்டும் நீ. உனக்கு அந்த வேண்டிய ஒன்று நிச்சயம் உன் கைகளில் கிடைக்க நான் உனக்கு ஆசீர்வாதம் தருகிறேன். நிச்சயம் அது நடக்கும்.